ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி காலையிலேருந்து அப்பப்போ அந்த டே ஃபுல்லாக வந்து என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் மெயினாக இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய யூடியூப் ஜேர்னியை பற்றி இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கியூஎன்ஏ வீடியோலையும் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவில் நான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வீடியோவில் என்ன நடக்குதுங்கிறத அப்படியே ஓரலாக வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா வீடியோவில் வந்து நடக்கிறத பற்றி நான் இன்றைக்கி எதுவும் சொல்ல போகிறதில்ல. என்னோடய யூடியூப் ஜேர்னியை பற்றி மட்டும் தான் வந்து நான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவில் என்ன நடக்குதுங்கிறத அப்படியே குயிக்காக வந்து நான் சொல்லிடுறேன். சண்டே அன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. ஏஞ்சதுமே வந்து டிஃபன் வேலையை முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மளிகை கடைக்கு போயிட்டு லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துட்டு காய்கறிகள்லாம் வாங்கிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த வேலைகள் வந்து என்னென்ன பண்ணிட்டேங்கிறத உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரியும். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தது எல்லாமே நான் தான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவன் ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அதோட தமிழ் நேம் என்ன, அதோட இங்கிலீஷ் நேம் என்ன, அதோட கலர் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவன் சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பசங்களுக்கு நம்ம எந்த முறையிலையும் வந்து அவங்களுக்கு வந்து படிப்பு சொல்லிக் கொடுக்கலாங்க. இதுமாதிரி ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வந்து இருக்கும். அது இல்லாமல் சீக்கிரம் மறந்து வந்து போகாது.
என்னோட
ரெண்டு பசங்களுக்கும் அவங்க சின்ன குழந்தையாக இருக்கிறதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நான் டைரெக்டாக பொருளை காமிச்சு தான் வந்து அதிகமாக வந்து சொல்லிக் கொடுத்துருக்குறேன். புக்ஸை பார்த்து அந்த அளவுக்கு அதிகமாக சொல்லிக் கொடுத்தது கிடையாது. இன்றைக்கி இந்த வீடியோவில் சமையல் எதையும் வந்து நான் ஷேர் பண்ணலை. சண்டே அன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் எதுவும் வந்து நான் செய்யலை. அதுக்கப்புறமா மதியம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் வந்து நாலு பேருமே வந்து ரெடி ஆகிட்டு கொஞ்சம் ஹாப்பி ட்ரைவ் மாரி வெளியில் போயிருந்தாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது மளிகை பொருட்களும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். என்னோடய யூடியூப் ஜேர்னியை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போது பார்த்திங்கன்னா யூடியூப்பை பற்றி எனக்கு அந்தளவுக்கு பெருசாக எதுவுமே வந்து தெரியாதுங்க. நான் யூடியூப் வந்து நல்லா பார்ப்பேன். யூடியூப்பை பார்த்து நிறைய ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணுவேன். ஃப்ரீ டைமில் வந்து ஃபோன் பார்க்கும் போதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஃபேஸ்புக்கு, யூடியூப் அப்படியே தாங்க என்னுடைய பொழுது வந்து போயிட்டு இருந்தது. இப்போ எப்படி வேலை செஞ்சுட்ருக்கிறோன்னு சேம் அதே தான் வேலை செஞ்சிட்ருப்பேன். ஃப்ரீ டைமில் பசங்களையும் பார்த்துட்டு அப்பப்போ வந்து என்னுடைய டைம் பாஸுக்கு ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன். யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணுனது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு எதுவும் ப்ரீ பிளான் எதுவும் பண்ணலை. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஆசைவும் வந்து படலைங்க. டக்குன்னு வந்து தோணுச்சு, டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அக்கா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நான் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜூலையில் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். இந்த கொரோனா டைமில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாக்டவுன் பீரியடில் தான் வந்து யூடியூபே வந்து நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. நானும் அந்த டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணினேன். என்னோடய அக்கா பொண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லிங்க்கை வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. பார்த்தேன். அவங்களுக்கு பார்த்ததுமே வியூஸ்லாம் வந்ததுமே எனக்கும் டக்குன்னு ஒரு ஐடியா வந்து தோணுச்சு. அப்போ தான் சாதனா பாட்டை கேட்டிருந்தேன். எனக்கு வந்து யூடியூப் சேனல் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணி போடுங்க, அக்கா பொண்ணு போடுறான் நானும் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டிக்கு தான் நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அவளும் வந்து ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே தான் இருந்தா. ஏன்னா நாங்கள் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து இருக்கும். அந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக சமையல் வந்து பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணி குரூப்பில் போட்டு விட்டுடுவோம். அப்போல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு என்னோடய சமையல் பற்றி அவளுக்கு தெரியும், நான் நல்லா சமைப்பேன்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பாள், நீ நல்லா சமைக்கிறல்ல, அதை அப்படியே வீடியோ எடுத்து நீ யூடியூப்பில் ஷேர் பண்ணுன்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பேன். நான் அவள்கிட்ட சொல்லிவிட்டு நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது, அது வரவும் வராது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிகிட்டே தான் இருந்தேன். எனக்கு அது வாய்ஸ் கொடுக்கறதுக்கு இல்லை ஒரு வேளை ஃபேஸ் காமிச்சு போடுறதுக்குலாம் எனக்கு கொஞ்சம் தயக்கமாகவே இருந்தது. அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, வேணான்னு முடிவில் தான் இருந்தேன். ஆனால் என் அக்கா பொண்ணு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் போட்டிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணது தானே தவிர நான் இதை பிளான் பண்ணி எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படிங்கலாம் எதுவுமே கிடையாதுங்க. டக்குன்னு நினச்சேன், தோணுச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன், அதில் நிறைய ஏர்ன் பண்ணலாங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாமல தான் இருந்தேன் என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியுமே. அப்புறம் அக்கா பொண்ணு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் போட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணது தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டார்ட் பண்ணினேன். என்னோடய யூடியூப் ஜேர்னி இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆனது. யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், யூடியூப் ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சுக்காம தாங்க நான் யூடியூப்பே ஸ்டார்ட் பண்ணினது. அதுக்கப்புறமா தாங்க யூடியூப்லேயே வந்து யூடியூப் ரூல்ஸ் என்ன, யூடியூப்பில் வந்து எப்படி வீடியோஸ் வந்து போடணும், எப்படி எடிட் பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து யூடியூப்பை பார்த்தே கற்றுக்கிட்டு தாங்க அதுக்கப்புறமே நான் வீடியோ வந்து போட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் ஜூலையில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், ஆறாம் தேதி. ஆனால் தொடர்ந்து வீடியோன்னு போட ஸ்டார்ட் பண்ணது வந்து ஆகஸ்ட் மாதம் தான் வந்து நான் போடவே ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கு இடையில எப்பயாவது ஒவ்வொரு வீடியோ தான் வந்து போட்டுட்ருந்தேன். ஸ்டார்டிங்கில் நான் வந்து வெறும் ரெசிபி வீடியோஸ் மட்டும் தாங்க வந்து போட்டிருந்தேன். வெறும் மியூசிக் மட்டும் வந்து போட்டு அந்த இன்க்ரீடியன்ஸோட நேம்ஸ்லாம் போட்டு தான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறமா முத முதல்ல நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடல் க்ளீன் பண்ணுற வீடியோ வந்து நம்ம அது கீழே வந்து டைப் பண்ணாலும் செட் ஆகாது, சரி அதுக்கு மட்டும் வாய்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து வாய்ஸ் கொடுத்த வீடியோ வந்து அந்த குடல் க்ளீனிங் வீடியோ தான். ஆனால் அது இப்போ அதை நல்லா ரீச் ஆகிருக்குது. ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர்கிட்ட அதை பார்த்துருக்குறாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவும் நல்லா ரீச் ஆனது அது மட்டும்தான். அதுவும் அந்த வீடியோ போட்டு ஒரு வருஷம் கழிச்சு தாங்க அதுக்கு வியூஸே எனக்கு வர ஆரம்பிச்சிது. ஸ்டார்டிங்கில் ஒரு இரநூறு வியூஸோடு நின்னது. அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெசிபீஸாக தான் வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு வியூஸே சுத்தமாக வராதுங்க. நூறு, ஐம்பது, நூற்றி இருபது, இரநூறு அந்தமாரி வியூஸ் தான் வந்துட்டுருக்கும். ஸ்டார்டிங்கில் அந்த நூறு வியூஸ் வரும்போது, ஐம்பது வியூஸ் வரும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் போட போடும்போது என்னடா வியூஸே வரமாட்டேங்குதுன்னு கொஞ்சம் டவுன் ஆனேன். இருந்தாலும் முயற்சியை கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் அதை பாதியிலே கைவிடக்கூடாதுன்ட்டு ஒரு முடிவோடு தாங்க இருந்தேன். ஒரு பேமெண்ட்டாவது கண்டிப்பாக வாங்கணுன்ட்டு நான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஏன்னா கரெக்டாக அந்த ஒன் இயர்க்குள்ளேயே வந்து அதை நான் கொண்டு வந்துட்டேன். ஒன் இயரில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மானிஸ்ட்ரேஷன் வந்து ஆகிடுச்சு. ஆனால் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு மானிஸ்ட்ரேஷன் ஆகி ஒரு எட்டு மாதம் கழிச்சு தாங்க நான் முதல் பேமெண்ட்டே வந்து வாங்கினது. அதாவது நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன்றே முக்கால் வருஷம் கழிச்சு தான் நான் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டை வந்து வாங்கினேன். யூடியூப் வந்து சில பேருக்கு வந்து லக்கு அங்கே லக்கில் சில பேருக்கு டக்குன்னு ரீச் ஆகிடுவாங்க. சில பேர் வந்து அவங்க போடுற வீடியோ குவாலிட்டி, அவங்க பண்ணுற எடிட்டிங் பண்ணுறது நிறைய டிஃப்ரெண்ட்லாம் இருக்குது இல்லைங்களா. நான் அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வேஸ்ட்டு தான். ஏதோ வீட்டு வீடியோ எடுக்கிறேன், எடிட் பண்ணுறேன், வீடியோ போடுறேன், அவ்வளோதானே தவிர அந்தளவுக்கு பக்காவாக அதெல்லாம் நான் இது வரைக்கும் நான் எடி எடிட்டிங் பண்ணி வீடியோ போடலை. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கே கேமரா கிளாரிட்டியும் சுத்தமாக நல்லா இருக்காது. வீடியோ எடிட்டிங்கும் ஏதோ டைம் கிடைக்கும் போது டக்கு டக்குன்னு எடிட் பண்ணி போடுறேன், அவ்வளோதானே தவிர ஒருவேளை அதனால் கூட எனக்கு வியூஸ் வராமல் போகலாம், ரீச் ஆகாமல் இருந்திருக்கலாம் இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பல தடவை யோசிச்சிருக்கேன். ஆனால் சில பேருக்கு லக்குங்க. நானும் நிறைய பேர் வீடியோஸ்லாம் வந்து பார்த்துருக்குறேன். என்னோட ரொம்ப கம்மியாக தான் வந்து போடுறாங்க ஒரு ரெண்டு மூணு பேர். ஆனால் அவங்களுக்குலாம் போட்டதுமே டக்குன்னு வந்து நல்லா ரீச் ஆகிடுச்சி. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு லக்கு தான் நான் வந்து நினைப்பேன். அப்புறம் ரெசிபிஸ் போட்டுகிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது, நம்மளுக்கு வியூஸே வரல, வாட்ச் ஹவர்ஸ் ஏறல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் விலாக் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேங்க. சரி விலாகாக போடலான்னு சொல்லிட்டு விலாக் போட ஸ்டார்ட் பண்ணதுமே எனக்கு கொஞ்சம் வியூஸ் வர ஆரம்பிச்சிது, வாட்ச் ஹவர்ஸும் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருச்சு. சரிம்மா நம்ம ரெசிபி போட வேணாம், விலாகே போடலான்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு மூணு விலாக் போட்டேன்னா இடையில ஒரு ரெண்டு ரெசிபின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி போட்டுட்டு தான் இருந்தேன். நான் விலாக் போட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கடகடன்னு வந்துதாங்க. அதுக்கப்புறம் மானிசேஷனே ஆனது. ஆனால் இது வரைக்கும் அந்த மானிசேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது, ஒவ்வொரு தடையும் பேமெண்ட் வந்து எப்படி அதை அப்ளை பண்ணி பேமெண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறலாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அதெல்லாம் சாதனாப்பா தான் வந்து பார்த்துக்கிறாங்க. அவங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட்டுங்க. அவங்க வந்து நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கு எந்த ஒரு இதுவுமே வந்து சொல்லலை, உனக்கு பிடிச்சது செய்யணும்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸ்டார்டிங்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்களுக்கு டைமிங் கிடைக்கல, அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூப் வேலையை நான் தான் வந்து பார்த்துக்கிறேன். வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, வாய்ஸ் கொடுக்குறது, அப்லோட் பண்ணுறது மட்டும் தான் என்னுடைய வேலை. அது மானிசேஷன்லாம் ஆகி அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் பேமெண்ட்டுக்கெலாம் அவங்க தான் வந்து என்ன ஹெல்ப் பண்ணுவாங்க. அது பேமெண்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது கூட எனக்கு இது வரைக்கும் வந்து தெரியலைங்க. கற்றுக்கணும்னு வந்து தோணலை, ஏன்னா அது அவங்க பார்த்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் கற்றுக்கவும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் என்னோடய வாய்ஸ் கொடுக்குறதுக்குலாம் ரொம்ப யோசிச்சேங்க. ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்னுடைய ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் இப்போ போய் ஏதாவது ஒன்று ரெண்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே காமெடியாக இருக்கும். ஏன்னா நான் அந்த வீடியோ பார்க்குறது கூட விரும்ப கூட மாட்டேன், ஏன்னா வாய்ஸ் ரொம்ப கேவலமாக இருக்கும். ஆனால் இப்போ நிறைய பேர் நிறைய நான் தொடர்ந்து நிறைய பேர் வாய்ஸ் நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ என்னுடைய வீடியோவில் வந்து என்னோடய வாய்ஸ் கேட்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் ஸ்டார்டிங்கில் நான் விலாக் போடும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபேஸ் காமிக்காமல் மட்டும்தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அப்போலேருந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து நீங்கள் உங்கள் ஃபேஸ் காமிச்சு போடுங்க, உங்களை காமிங்க உங்களை காமிங்க நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க. நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தாங்க என்னுடைய ஃபேஸ் காமிச்சு நான் வீடியோ வந்து போட ஸ்டார்ட் பண்ணது. அதுவும் என்னுடைய பர்த்டே அன்னைக்கு முத முதல்ல என்னுடைய ஃபேஸ் வந்து காமிச்சு நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணினேன். அதுலேருந்து தொடர்ந்து நான் வந்து விலாகாக தாங்க வந்து போட்டுட்ருக்கேன். எப்போயாவது இடையில வந்து ரெசிபிஸும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ரெசிபிஸ் போட்டு அந்தளவுக்கு நம்மளுக்கு வீடியோஸுக்கு வியூஸே வர மாட்டேங்குது. அதனால் வந்து ஏதோ விலாகாவது போட்டாலாவது ஏதோ ரெண்டாயிரம் மூவாயிரம் பேராவது வந்து பார்க்குறாங்களே அப்படிங்கிறனால தான் நான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தாங்க இருக்கிறேன். இது வரைக்கும் வந்து நான் ஸ்டா சேனல் ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷத்துக்கு மேலேயே வந்து போயிட்டுருக்குது. இது வரைக்கும் ஆயிரத்தி நானூறுக்கு மேலே வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். அதில் ஒரு நூறு வீடியோவுக்கு மேலே வந்து நான் டெலீட் பண்ணியிருக்கிறேங்க. காப்பிரைட் கிளைம்லாம் வந்து வந்திருக்குது. அதாவது மானிசேஷன் ஆனதுக்கப்புறம் காப்பிரைட் கிளைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் வந்து இடையில கொஞ்சம் நல்லா வந்து போயிட்டு இருந்ததுங்க.
இந்த வீடியோ.
ஸ்டார்டிங்கில் நான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நான் மானிசேஷன் ஆகி ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து வாங்கினது எட்டு மாதம் கழிச்சு தான். அதுக்கப்புறம் அடுத்த பேமெண்ட்டு நாலு மாதம் கழிச்சு தான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் பேமெண்ட் வந்து மூணு மாதம் கழிச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சுன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு ஒன் இயருக்கு மேலே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஒரு மாதம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து வியூஸ் ரொம்ப கம்மியாக போகிறதுனால மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தாங்க எனக்கு வந்து யூடியூப்லேருந்து அமௌண்ட் வந்து வரும். அதாவது என்னுடைய சேலரி வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் க்ரெடிட் ஆகும். அதுவே என்னோடய யூடியூப் சேலரி பற்றி நான் சொன்னோன்னா ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. அதுக்குன்னு தனியாக நான் ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து நான் ஷேர் பண்ணலை, எனக்கு அதுக்கு தனி ஒரு கண்டென்ட் கிடைக்கலைங்களா, அதனால தான். ஆனால் எனக்கு ஒரே ஆசை, அது பேராசை கூட வந்து சொல்லலாம். எனக்கு ரொம்ப வியூஸ் போகணும்னு கூட நான் எதிர்பார்க்கலங்க. எனக்கு ஒவ்வொரு வீடியோவும் வந்து ஒரு பத்தாயிரம் வியூஸ்குள்ளே வந்தாலே போதும். ஏன்னா மாதம் மாதம் எனக்கு யூடியூப்பில் வந்து சேலரி வரும். அதுதான் வந்து நடக்க மாட்டேங்குது, நமக்கு லக்கும் இல்லை. வேறு வழியில் டெய்லி ரொட்டீனை காமிச்சா உங்களுக்கும் போர் அடிச்சிடும். வேறு வழியில் எனக்கு அதை தவிர வேறு எதுவும் போடவும் வந்து தெரியல. இல்லத்தரசிகள் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு இந்த யூடியூப் வந்து ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம்னே வந்து சொல்லலாம். நல்லா சூப்பர் சூப்பர் கண்டென்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக யோசித்து வீடியோ நல்ல குவாலிட்டியாக நல்லா கிளாரிட்டியாக வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய சேனல்ஸ் வந்து நல்லா ரீச் ஆகும். ஆனால் அது எனக்கு வந்து செட் ஆகலை. அதாவது எனக்கு லக் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு லக் இருந்தால் நீங்களும் யூடியூப்பில் நல்லா வந்து ரீச் ஆகலாம். நீங்கள் பெஸ்ட் ஒரு யூடியூபராக கூட நீங்கள் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் நல்லா கிளாரிட்டியாக குவாலிட்டியாக நல்லா வந்து சூப்பராக சூப்பர் சூப்பர் கண்டென்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக யோசித்து வீடியோஸ் வந்து போட்டிங்கன்னா சூப்பராக வந்து யூடியூப்பில் வந்து நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் நான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு தாங்க வந்து இருப்பேன். ஏன்னா வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து பிடிச்சி ரெகுலராக வந்து பார்க்குறவங்களும் வந்து இருக்கிறாங்க. வீடியோஸ் போடலைன்னா ஏன் போடலைன்னு சொல்லி கேட்குறவங்களும் வந்து இருக்கிறாங்க. நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க இது வரைக்குமே. அவங்க எல்லாருக்குமே இந்த டைமில் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுக்காவது கண்டிப்பாக நான் யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். அதேமாரி வந்து எனக்கு யூடியூப்பில் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு நிறையெல்லாம் வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்ததே கிடையாதுங்க. சோஷியல் மீடியாவிலன்னு வந்துட்டாலே பாசிட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்து வரதான் செய்யும். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து தைரியம் வேணும். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எனக்கு ரொம்ப வந்ததும் கிடையாது. வர ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஸ்டார்டிங்கில் ஒரு சிஸ்டர் வந்து என்னை ரொம்ப ரொம்ப காயப்படுத்தி ஒரு அஞ்சாறு கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அதை என்னால் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் அவங்க கமெண்ட்டும் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்ததும் கிடையாது. அப்படியே வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ரொம்ப ஜென்யூனாக சஜஷனாக வந்து சொல்கிறாங்க, ஒரு அட்வைஸாக வந்து பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க பண்ணுற கமெண்ட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் உடனே நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் மாற்றிப்பேன். அவங்க சொல்கிற விஷயங்கள் ஒன்று ரெண்டு பேர் தான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க.
எல்லாம்
இப்போல்லாம் சுத்தமாக வர்றதே கிடையாது. அப்படியே ஏதாவது எப்பயாவது ஒரு வீடியோவில் ஒன்று ரெண்டு வந்தாலுமே நான் அது பெருசாக ரியாக்ட் பண்ணுறதும் கிடையாது. அப்படியே இக்னோர் பண்ணிடுறது.
அது.
அவங்களாம் நம்மளுக்கு யாருனே வந்து தெரியாது. அதனால் அதெல்லாம் நான் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. இருந்தாலும் என்னோடய உறவுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நான் யூடியூப் சேனலில் வச்சுருக்கிறது ரொம்ப கிண்டல் கேலியெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நான் வீடியோவில் பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதேமாதிரி இமிட்டேட் பண்ணி ரொம்ப நக்கல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது என் காதுக்கு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பண்ணுறாங்க, அதில் அவங்களுக்கு ஒரு ஹாப்பி சந்தோஷம்னு நினைக்கிறேன். அதை பண்ணிட்டு போட்டுன்ட்டு நான் விட்டுறது. அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பொழுதுபோக்கு மாரி தான். மேலோட்டமாக பார்த்துட்டு அப்படியே நக்கல் அடிச்சுட்டு கிண்டல் அடிச்சுட்டு போயிடுவாங்க. யூடியூப் வந்து ரன் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம், அதில் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது ஒவ்வொரு யூடியூபர்ஸ்க்கு மட்டும் தான் வந்து தெரியும். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் அது தெரியாது. நெகட்டிவ் கமெண்ட் பண்ணியாச்சு, அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். ஸ்வீட்காரவங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க.
என்னுடைய ஒரே ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்டு, இப்போ சோஷியல் மீடியான்னு வந்தாச்சு, அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் வரதான் செய்யும். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்காக நான் ஒன்றே ஒன்று ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ போடுறதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலோ, இல்லை வீடியோ உங்களுக்கு பிடிக்கலனாலோ, இல்லை வீடியோ போடுறவங்க உங்களுக்கு பிடிக்கலனாலோ, எதுவாக இருந்தாலும் சரிங்க, நெகட்டிவ் போடுறவங்க வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாரிலாம் வந்து போட்டுறாதீங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கு கஷ்டம் தானே இருக்கும். அதை நீங்கள் சொல்கிற விதத்தில் கொஞ்சம் காமாக இல்லை ரெக்வஸ்ட்டாக இல்லை ஒரு சஜஷனாக வந்து நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுப்பாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு இதை நான் ஒரு சஜஷனாக தான் வந்து நான் சொல்கிறேன், ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் நான் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் பண்ணுங்கள். வீடியோஸ் எடுத்தது வரைக்கும் வந்து டைமிங் முடிஞ்சிச்சிங்க. அதுக்கப்புறம் நான் ரொம்ப கொஞ்சம் பேசிகிட்டே இருக்கனால என்னோடய ஃபோட்டோஸ் தான் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய யூடியூப் ஜேர்னியை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் பேசிட்டு வந்துட்டுருக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய யூடியூப் சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிற என்னோடய வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் இந்த டைமில் வந்து நான் நன்றி சொல்லியிருக்கிறேன். உங்களால் தான் இது எல்லாமே வந்து எனக்கு சாத்தியம். யூடியூப்பில் நான் சம்பாதிக்கிறேன்னா அதுவும் உங்களால் தான். உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோஸ் வந்து போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ண பார்க்குறேன்.
என்னோட
சேனலும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ரீச் ஆகணும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். பாய்.